சோலை. அனைவருடைய கைகளிலும் இந்த நூல் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அழகான அட்டை படத்துடன் நூலின் பெயர் வெண்பாச்சோலையாகவும் பாட்டரசர் அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கங்களோடு தொடர்கின்றேன். இன்றைய நாளில் அக்கரைப்பற்று பனங்காட்டைச் சேர்ந்த கலாபூஷணம் குழந்தை வண்ணக்கரின் பேர்த்தி பாவலர்மணி சரளா விமலராசா அம்மணி அவர்களுடைய இரு நூல்கள் வெளியீடு காண்கின்றது. இவர் தற்போது சுவிட்சர்லாந்து நாட்டில் வசித்து வந்தாலும் தமிழின் மீது கொண்ட ஆர்வத்தினாலும் ஈர்ப்பினாலும் பல நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். இன்று இவரது அருட்பாவை, வெண்பாச்சோலை இரு நூல்களும் வெளியீடு கண்டு கொண்டிருக்கின்றது. இவர் எழுத்தாளர் மட்டுமல்லாது சமூக சேவைகளையும் செய்து வருவதோடு லண்டன் பாமுகம் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் கடமையாற்றி வருகின்றார். இவரது தமிழ் பணி தொடர்வதற்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அறிமுக உரைக்குள் நுழைகின்றேன். முதலாவதாக வெண்பாச்சோலை. அனைவருடைய கைகளிலும் இந்த நூல் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அழகான அட்டை படத்துடன் நூலின் பெயர் வெண்பாச்சோலையாகவும் பாட்டரசர் பதிப்பகத்தின் புதுச்சேரி இந்தியா அவர்களுடைய பதிப்பகத்தினால் வெளியீடு செய்யப்பட்ட நூலாகவும் 2025ஆம் ஆண்டு முதல் பதிப்பாக வெளிவந்திருக்கின்றது. உள்ளே இந்நூலின் பதிப்புகள், பக்கங்கள், வடிவமைப்பு, அச்சு, வெளியீடு போன்ற விவரங்கள் உள்ளே அடக்கப்பட்டிருக்கின்றது. அதை தாண்டி இந்நூலுக்கு சாற்று கவி பாட்டரசர் கி. பாரதிதாசன் ஐயா அவர்கள், தலைவர் கம்பன் கழகம் பிரான்ஸ், தொல்காப்பியர் கழகம் பிரான்ஸ், உலக தமிழ் சிறகம் என்று இதில் அவர் வந்து இந்த நூலுக்கான சாற்று கவி என்ற ஒரு கவியை வழங்கியிருக்கின்றார். அத்தோடு நூலாசிரியர் சரளா விமலராசா அம்மணி அவர்களுடைய என்னுரை என்ற உரையும் இங்கே காணப்படுகின்றது.
இந்த நூலில் குரு வணக்கம் தொடக்கம் வெண்பா கொத்து வரையான 27 கவிகள் 72 பக்கங்களை கொண்டு இந்த நூல் வடிவமைப்பு செய்யப்பட்டு நூலாசிரியரினால் ஆக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நூலின் பின்னட்டையில் நூலாசிரியர் பற்றிய கவியோடு பாட்டரசர் கி. பாரதிதாசன் தலைவர் அவர்கள் பின்னட்டையிலும் இந்த நூலாசிரியர் பற்றிய கவியை இங்கே வழங்கியிருக்கின்றார். அனைவருடைய கைகளிலும் இருக்கின்றது. ஆண்டாள் இறைவியின் அழகான படத்தோடு 2025 முதல் பதிப்பாக வெளிவந்திருக்கின்ற இந்த நூலுக்கு, வெண்பாச்சோலை நூலுக்கு சாற்றுகவி அளித்துள்ள பாட்டரசர் கி. பாரதிதாசன் அவர்கள் இந்நூலுக்கும் சாற்றுகவி அளித்திருக்கின்றார். உள்ளே நூல் பற்றிய தகவல்களோடு நூலாசிரியரின் எண்ணுரை என்ற பக்கத்தோடு மொத்தமாக 30 பாடல்களை கொண்டு 20 பக்கங்களுக்குள் இந்த அருட்பாவை என்ற நூல் வடிவமைப்பு செய்யப்பட்டு வெளியீடு செய்யப்படுகின்றது. பின்னட்டையில் பாட்டரசர் கி. பாரதிதாசன் தலைவர் அவர்களே நூலாசிரியர் பற்றிய கருத்தையும் இரு நூல்களுக்கும் இங்கே வழங்கியிருக்கின்றார். சாற்றுகவியும் வழங்கி இந்த ஆசிரியர் பற்றிய கருத்துகளையும் இந்த இரு நூல்களுக்கும் வழங்கியிருக்கின்றார்.
ஒரு 40 அப்படி வரும். வேணுமெண்டா எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாலு அஞ்சு.
நூலாசிரியர் பாவலர் மணி சரளா விமலராசா அவர்களுடைய வெண்பாச்சோலை, அருட்பாவை இரு நூல்களும் சிறந்த வாசகர்களுடைய கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் தவழும். இதனூடாக இவருடைய தமிழ் பணி மற்றும் இவருடைய கவிப்புலம் அனைவருடைய மனங்களிலும் நெஞ்சங்களிலும் நிறைந்து சிறந்த வாசகர்களை பெற்றுக்கொள்ளுவார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தொடர்ந்து இவர் தமிழுக்கு பணியாற்றி தனது சேவையை தொடர வேண்டும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்து அறிமுக உரைகளை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கத்தோடு நான் சுஜந்தினி யுவராஜா சம்பூரணி. நன்றி, வணக்கம்.